இத்தாந்தட்டி செயின் போட்டிருக்கு கிளவி, இது எதுக்கு விடணும்? கழட்டிட்டு போயிருவோம்.
ஏய், உசுரே போனாலும் என் தாலி செயினை நான் கொடுக்கவே மாட்டேன். நீ நாசமா போயிருவ. விடு, என் தாலி செயினை விடு.
அப்ப தொண்டை நெரிச்சு சாவு.
ஆ!
கிளவி செத்துட்டு நினைக்க எடுத்துட்டு ஓடிடுவோம். 5 பவுன் தேரும் போலயே. ரெண்டாவது திரும்பி வந்ததுக்கு லாபம்.
ஐயோ, என் மருமவ எவ்வளவோ சொன்னான், கேட்காம வந்துட்டனே, இப்படி செத்து கிடக்கனே. ஐயோ, நான் என்ன செய்வேன்? கடவுளே, என் மருமவ பேச்ச கேட்டிருக்கணும்.
நெட்டம்மா, அங்க விழுந்து கிடக்கிறது சித்தி தானே?
ஐயா ஆமாம், அத்தை பாட்டி தான். நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. அத்தை பாட்டி, அத்தை பாட்டி, அத்தை பாட்டி, என்னாச்சு அத்தை பாட்டி?
சித்தி, சித்தி.
பாபு பேச்சு மூச்சே இல்லை.
தூக்கு தூக்கு, ஹாஸ்பிட்டல் போவோம்.
நீங்கள் இந்த ஆட்டோக்கார தூக்குங்க.
என்ன நடந்ததுன்னு தெரியலையே. நெட்டம்மா, ஆட்டோக்கார சைடில் வச்சுக்கிட்டே இருக்கேன், எதுக்கும் ஒரு கண் பார்த்துக்கோ விழுந்துடாம.
அத்தை பாட்டி உசுரோட இருக்கானே தெரில, எனக்கு கவலையாக இருக்குது.
என்ன நடந்ததுன்னே தெரியலையே ஃபர்ஸ்ட்டு.
இதில் என்ன சந்தேகம்? அந்த அலெக்ஸ் எடுப்பட்ட பையன் தான் கூட்டு போனான். இப்போ அவனை காணோம், அவன் ஏதோ பண்ணிட்டு ஓடிட்டான்.
சித்திக்கு சுத்தமாக அறிவில்லை, கொஞ்சமாவது சொல் பேச்சு கேட்டுச்சா?
டாக்டர் டாக்டர், உருண்டை மண்டை டாக்டர், உருண்டை மண்டை டாக்டர், சீக்கிரம் வாங்க.
என்னாச்சு என்னாச்சு?
தெரியல, என்னன்னு நீங்கள் தான் பார்க்கணும்.
இது பெட்ல வைங்க. பல்ஸ் இருந்த மாதிரி தெரியலையம்மா. அநேகமா இவங்க இறந்துருப்பாங்க.
ஐயோ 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 ஐயோ, அத்தை பாட்டி போய் சேர்ந்துட்டீங்களே எங்களை விட்டுட்டு. ஐயோ ஐயோ
ஐயோ சித்தி, இப்படி போய் சேர்ந்துட்டீங்களே கடவுளே, சேரக்கூடாதவங்க கூட போய் சேர்ந்துட்டியே.
இவருக்கு உயிர் இருக்கு.
அவருக்கு இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
கொஞ்சம் இருங்கம்மா, வார்டு மாத்திக்கிறேன். உங்க சித்திக்கு உயிர் இருந்த மாதிரியே தெரில, ஹார்ட் பீட்டே இல்லை. அநேகமா அவங்க இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது கூட நாங்கள் வெண்டிலேட்டர்லாம் வச்சு பார்ப்போம். அதுக்கு மேலே கடவுள் கையில தான் இருக்கு.
டாக்டர் எப்படியாட்டு காப்பாற்றுங்க டாக்டர், நாங்கள் எவ்வளோ ரூபானாலும் உங்களுக்கு தாரோம்.
ஏம்மா, கடவுள் கொடுக்கறது உயிர்மா, ரூபான்னு என்ன ரூபா, பெரிய ரூபா.
பாபு தாத்தா மாமாட்ட எப்படி இந்த விஷயத்த சொல்ல போகிறோம்?
தெரியலையே நெட்டம்மா.
மணி வர நடுராத்திரி 3 மணி ஆகுது, என்ன செய்யனே தெரில.
ஏதாவது அதிசயம் நடந்து பொழைச்சிடணும்.
அத்தை பாட்டி எந்திரிங்க, அத்தை பாட்டி எந்திரிங்க, அத்தை பாட்டி எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் எப்படி இருக்க முடியும்? எனக்கு தாய்க்கு தாயா மாமியாருக்கு மாமியாராக இருந்தீங்களே, எந்திரிங்க. நான் உங்களை சாவவே விட மாட்டேன், உங்களை அடிச்சாது எழுப்பிடுவேன். எந்திரிங்க அத்தை பாட்டி, அத்தை பாட்டி எந்திரிங்க.
நெட்டம்மா சும்மா இரு, இருக்கிற குறை உசுரையும் அடிச்சு அனுப்பிடாத.
அத்தை பாட்டி எந்திரிங்க, அத்தை பாட்டி எந்திரிங்க, அத்தை பாட்டி எந்திரிங்க. பாபுங்க பாருங்க, அத்தை பாட்டி வாயை பிளந்திருக்கு.
அடப்பாவி, அடிச்சு கொண்டு புட்டியா? கொஞ்சம் உசுறு கிடந்தது டி. சித்தி, சித்தி கேக்குதா? பேசுறது கேக்குதா?
அத்தை பாட்டி எந்திரிங்க, அத்தை பாட்டி எந்திரிங்க, அத்தை பாட்டி, அத்தை பாட்டி, அத்தை பாட்டி. இருங்க, வாய் உள்ள கையை விட்டு அப்படியே குடையுதேன், அப்பதான் எந்திரிக்கும். அத்தை பாட்டி எந்திரிங்க.
கடவுளே, சித்தி உடம்புல இருக்கிற குறை உசுறு இந்த பைத்தியக்காரிட்ட மாட்டிட்டு போயிரும் போலயே.
அத்தை பாட்டி, அத்தை பாட்டி, அத்தை பாட்டி.
எம்மா, நான் எங்க இருக்கேன்?
பார்த்தீங்களா, அத்தை பாட்டிக்கு உயிர் வந்துட்டு.
சித்தி, நான் யாருன்னு தெரியுதா?
பாம்பு பாம்பு.
பாம்பு இல்லை, விருப்பரு பாபு.
அதான் டி, பாபுவை தான் அப்படி சொல்லுது. சித்தி, இவ யார் தெரியுதா?
நொட்ட நொட்ட.
நொட்டையா? நெட்டவள்ளி.
உயிர் இப்பதானே வந்திருக்கு, வார்த்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் டி வரும்.
ஐயோ கடவுளே, எம்மா என்ன பாடு.
ஏம்மா பேசிட்டு பேசிட்டு அத்தைப்பட்டி என்னாச்சு சொல்லுங்க.
அந்த பியாதி எடுப்பான், தாலி செயினை அத்துட்டு போயிட்டான்டி. நீ எவ்வளவோ சொன்ன, நான் கேட்காம இருந்தேன். தாலி செயின் அத்துட்டு போயிட்டான்.
நான் தான் முதலே சொன்னோம்ல அந்த ஆளை நம்பாதுங்க நம்பாதுங்கன்னு, தேவையில்லாமல் போயிட்டீங்க. சரி பரவாயில்ல, செயினோட போயிட்டு நீங்கள் உசுரோட வந்ததே பெரிய விஷயம். நீங்கள் பொழைக்கவே மாட்டீங்கன்னு சொன்னாங்க தெரியுமா டாக்டரு.
ஐயோ தாலி போவே கூடாது, அபசகுணமா இருக்கு.
சித்தி, ஒரு அபசகனமும் கிடையாது. தலைக்கு வந்தது தலைப்பாடையே போதும்னு நினச்சிக்கிடுங்க.
என்ன மன்னிச்சிருட்டி.
ஐயா மொட்டைப்பட்டி அழலாமா? அதுவும் அத்தைப்பட்டி.
நீ சொல்லியும் நான் கேட்காம அந்த பாவி பையில நடையத்தினதுக்கு நல்லா பட்டுட்டேன்.
அந்த ராஸ்கலை நான் கொல்லாம விட மாட்டேன்.
வேண்டாம் பாபு, அவன் பொல்லாதவன், அவன்கிட்ட வச்சுக்கவே வேண்டாம். அவ்வளோ நல்லது செஞ்சு என்னையவே இப்படி கொல்ல தெரிஞ்சா அவங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டான்.
அவனே ஒரு அவிஞ்ச மண்டையன், அடிச்சு போட்டால் கேட்கறதுக்கு நாதி இல்லாத ஆள். நீங்கள் பேசாமல் இருங்க. பாபு, நீங்கள் பழைய மாதிரி ஹீரோவாக மாறி அந்த ஆளை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு தான் நீங்கள் வீட்டுக்கு வரணும்.
சரி நெட்டம்மா.
டான் டான் டொடடான் டொடடான் டொடடன் டான் டான் டொடடான் டொடடான் டொடடன். விஜயகாந்த் மாதிரி வீரமாக போயிட்டு விவேக் மாதிரி அடி வாங்கிட்டு வருவார்.
வேண்டான்ட்டி, அவனை வர சொல்லு.
சரி சரி, அவர் வரதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் பழச்சதே பெரிய விஷயம். இருங்க டாக்டரை கூப்பிடுவோம். புருண்ட டாக்டர்.
என்னாச்சு? இவங்க எப்படி உட்கார்ந்தாங்க? இவங்க இறந்துட்டாங்களே.
சொல்லுங்க, இது medical miracle.
Yes, it's medical miracle.
நானே அடிச்சடிச்சு உயிரெழுப்பி விட்டுட்டேன். அதில் பீஸ்லாம் தர முடியாது.
ஏம்மா, என் ட்ரீட்மெண்ட்ல தான் உயிர் வந்திருக்கு.
என்ன ட்ரீட்மெண்ட்டு? பெரும் பெட்டில் படுக்க வைக்கிறதா? வாடி பிடுங்க வாடி, ஒன்றும் தர மாட்டேன். அந்த ஆளும் சும்மா தான் கிடக்காரு, எங்கள் அத்தைப்பட்டி சும்மா தான் கிடந்தது. ஒரு குளுக்கோஸ் கூட ஏற்றி விடலை.
ச்சே, சும்மாவாவது ஒரு குளுக்கோஸாவது போட்டு விட்டுருக்கலாம்.
சரி அத்தைப்பட்டி வாங்க வீட்டுக்கு போவோம்.
தாலி செயினை அத்துட்டு போயிட்டான். பாவி படு பாவி. வீட்டில் போய் வேற செயின் எடுத்து போடணும், சங்கடமா இருக்கு.
எல்லாம் போடலாம் ராசாத்தி, நீங்கள் வீட்டுக்கு வாங்க.
ஆண்டாளு அழுதுட்டே இருக்காத, போய் விளாடு.
பாட்டி கார் வச்சு விளையாடவும்.
இந்த வீட்டுல எந்த நேரமும் கேட்டு கதவு திறந்து தான் கிடக்கும். போறேன், இன்னைக்கு போய் ஒரு வழி பண்ணுதேன். இன்னைக்கு குடுமி அலற விடுதேன். ஆமா, அந்த ஜட்டியை வச்சு இன்னைக்கு குடுமி அலற விடுவேன். நேத்து ஆத்துல வசமா மாட்டினாரே என் கையில. <laughs> என்ன குடுமி சௌக்கியமா? பச்சை பிள்ளைய போய் கிள்ளத நீலாம் ஒரு பொம்பளையா? அது பிள்ளை கண்ணம் நல்லா இருக்குன்னு பிடிச்சு நீங்கி விட்டேன். உன் தம்பி எங்க? குடுமி உன் தம்பியை கூப்பிடு. உன்னதான் வேண்டான்னு விரட்டிட்டாம்ல, திருப்பி எதுக்கு வந்து நிக்க? போ வெளியே. நேத்து உன் தம்பி சட்டியை விட்டுட்டு போயிட்டாரு, அதை கொடுக்க வந்தேன். என்ன உளறிட்டு இருக்க? பிள்ளைகள உள்ள போங்க.
இது மாமா ஜட்டி தான்.
பரவாயில்லையே, சின்ன பையன் கண்டுபிடிச்சிட்டா. ஆமா, இது உங்க மாமா சட்டி தான். ரெண்டு பேரும் உள்ள போங்க. ரெண்டு பேரும் உள்ள போனா அடி விழும்.
நேற்று போறது அவசரத்துல சட்டியை விட்டு போயிட்டார், அதான் கொடுத்துட்டு போக வந்தேன். சட்டியில 700 ஓட்டை சொன்னா ஒரு புதுசு வாங்கி தர போறேன். பிடிக்கல பிடிக்கல, நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரான் திருட்டு பையன். தம்பிக்கு புது சட்டி வாங்கி கொடுங்க, நல்லாவா இருக்கு இப்படி ஓட்டையை போட்டுட்டு திரியறதுக்கு? இதுக்கு போடாமலே இருக்கலாம். நீ என்ன நினைச்சாலும் இந்த வீட்டுக்கு நீ வர முடியாது, அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ. அதெல்லாம் வந்துருவேன் வந்துருவேன். சட்டியே கைக்கு வந்துட்டு நீ நான் வர மாட்டேனா?
என்ன இங்க சத்தம்?
ஆ வந்துட்டீங்களா? உங்க சட்டியை கொடுக்க வந்தேன்.
குடு என் சட்டிய.
இந்தாங்க, நிறைய ஓட்டருக்கு தைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ண தைக்க முடியல, புதுசு வாங்கிடுங்க. இப்ப நம்பதியா குடிமி? <laughs> போயிட்டாரே, எங்க போயிட்டாரே? உடம்ப பாத்துக்கிடுங்க, நல்லா அழுக்கு தேய்ச்சி குளிங்க. முதுகுல ஒரே அழுக்கா ஒட்டி இருந்தது. என் தம்பி ஏமாத்துக்கிற இவ்வளவு விரட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரான்.
போ வெளிய.
ஆ அந்த போறேன் போறேன், நாளைக்கு வாங்க. தம்பி என்ன இதெல்லாம்?
சட்டியை கொடுத்துட்டு போறா.
நல்லா இருக்கு. பிடிக்காது பிடிக்காத பொண்டாட்டின்னு விரட்டி விட்ட விரட்டி விட்ட நான் வீட்டுக்கு தினமும் போயிட்டு வரேனே.
உளறிட்டு இருக்காத. நான் எதுக்கு அவ வீட்டுக்கு போக போறேன்?
அப்புறம் எப்படி அவன் உன் சட்டியை கொண்டு வந்து கொடுத்துட்டு போறா?
நேற்று ஆத்துல நான் குளிக்கும்போது அவ தான் என் சட்டியை ஒரு வீட்டு போனா, அதை கொண்டு வந்து கொடுக்க வந்திருக்கா. ஏதாவது கற்பனை பண்ணிட்டு இருக்காத.
சீ கருமம் கருமம், இவெல்லாம் ஒரு பொம்பளை.
ஆமா, நீ ரொம்ப நல்ல பொம்பளை, தம்பியவே ஏமாத்த அலையுத.
தம்பி அதையே சொல்லாதப்ப அக்கா திருந்திட்டேன்.
நான் உன்னை நம்பவே மாட்டேன். சரி, நாளையிலிருந்து வேலைக்கு யாரையும் வர சொல்லாத, எல்லா வேலையும் நீயே செய், உடம்பு குறையட்டும்.
தம்பி அக்கா பாவம்பா.
பாவம் புண்ணியெல்லாம் இருக்கட்டும், இருக்கிறது நம்ம ரெண்டு பேரும், அந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளு, இதுக்கு எதுக்கு 4 பேர் வேலைக்கு வச்சிருக்க?
தம்பி அக்காவுக்கு மேலுக்க முடியாதுப்பா.
3000 ரூபா கட்டி ஜிம்முக்கு போற, அந்த வேலையை வீட்டில் செய்.
ஜிம்முக்கு போறதுலயும் மண்ணள்ளி போட்டானா பியாதியில போறவன். அங்கதான் 4-5 பொம்பளையால் வருவாளவோ, ஃப்ரெண்ட்ஸ் மாறுவோ, அவள்கிட்ட பேசிட்டு நல்லா டைம் பாஸ் பண்ணுவேன். அதுலேயும் மண்ணள்ளி போட்டானே. குதிரவால் சாமியாரை பார்த்து என் தம்பி என் காலடியிலே கிடக்கிற மாதிரி ஏதாவது பண்ண வைக்கணும். என்ன வடிவு பாட்டி திடீர்னு வர சொன்னீங்க?
ஏட்டி கொஞ்சம் வேலை இருக்கட்டு, ஆளுக்கு 100 ரூபா தரேன் செய்வீங்களாட்டி?
ரூபாலாம் வேண்டாம் பாட்டி, நாங்கள் சும்மா செய்தோம்.
உங்க கூட ஒரு தீர்ப்பல நெட்டச்சி காணும்.
உங்க சம்மந்தி அம்மாவை காணுமே, ராத்திரியில இருந்து தேடிட்டு இருந்தா. நைட்டு போய் தேட போனப்ப என்னாச்சுன்னு காணாம நான் ஃபோன் அடிச்சு கேட்கல.
சம்மந்தி அம்மாவுக்கு என்னாச்சு?
தெரியல, அவ போன் அடிக்கல, நாங்களும் காலையில பார்க்கல. வீடு பூட்டி கிடந்தது, என்னன்னு தெரியல. அப்புறமே போய் பார்க்கணும். போனு சுவிட்ச் ஆஃப்னு வந்தது நெட்டவள்ளிக்கு.
வேற எதுவும் பிரச்சனையாட்டி?
ஆமா, இது பெரிய பிரச்சனை மாதிரி தான் இருந்தது. அந்த ஒரு ஆள் வழக்க மண்டியோடி அலைவார்ல அலெக்ஸ்ன்ட்டு, அந்த ஆள் தான் கூட்டு போனாரு. என்ன செஞ்சாருன்னே தெரியல.
இந்த பொம்பளைக்கு என்ன புத்தி எங்க போச்சு? அவன் கூட இது கலையுது. அதெல்லாம் வந்துடும், அது ஊரே வித்துரும் மொட்டைப்பாட்டி. சரி நீங்க வேலையை சொல்லுங்க மம்மி. கொஞ்சம் பாத்திரம் இருக்கட்டி, புது பாத்திரம் அம்புட்டி நல்லா துணி வச்சு தொடச்சி ஒரு சாக்கில் கட்டி மேலே போடணும். தொடச்சி மட்டும் தாங்க, மேலே போடுறதுல மாமன் பார்த்துக்கிடுவான்.
இந்த வேலை தானா? நாங்கெல்லாம் 5 நிமிஷத்துல பண்ணிடுவோம். சரி, நீங்க பாத்திரத்தை மட்டும் அள்ளி போடுங்க.
ஏற்கனவே யோகா டீச்சர் எல்லாத்தையுமே கழுவி பிறக்கி போட்டு தான் போயிருக்கா. தொடச்சி உள்ள மட்டும் வைக்கணும். ஓகே மம்மி, நீ கொண்டு வா. நல்லா புதுசு போல தொடங்கிட்டி தொடச்சிருவோம். என்ன இருந்தாலும் நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, இது கூட செய்ய மாட்டோமா? கீதாளுக்கு மம்மி, எனக்கு சம்மந்தாரம்மா.
ஆமா, நெட்டவள்ளிக்கும் சொந்தக்காரங்க, எனக்கும் சுந்தரிக்கும் மட்டும்தான் சொந்தம் இல்ல.
இன்னொரு மாமா இருந்தா உன் அவளுக்கு கட்டியிருப்பேன்.
அவ சின்ன பிள்ளைல பாட்டி.
காலேஜ் பையாச்சுல, அப்புறம் என்ன சின்ன பிள்ளை, பெரிய பிள்ளை தான். எட்டி உன் துணியை தாட்டி அழகான துணி வச்சிருக்கட்டி சுந்தரி. என் துணி பாரு, அழகு துணி.
ஏ அம்மா, அழுக்க துடைக்கிறதுக்கு எதுக்கு இத்தனை துணி? சும்மா இரு.
உன் துணி அழகா இருக்கு. வர வர அலப்பறம் அதிகமாயிட்டு இருக்கு. என்ன டீ கீதா, உன் மாமன் சந்தோஷமா இருந்தானா? என்ன சந்தோஷம் தெரியுமா? அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான், பொழுதன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தான். ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அடுத்த பிறந்த நாள் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கான். <laughs> சின்ன பிள்ளையில அப்படித்தான்.
வடி பாட்டி, உங்களுக்கு கல்யாண நாள் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தியல்ல, எப்போ?
வருது வருது, இன்னும் ஒரு 15 நாள் கிடக்கு. ஒரே ஃபங்க்ஷன் தான். எனக்கு கல்யாண நாள் வருது, அப்புறம் மகாராஜனுக்கு நிச்சயதார்த்தம், இப்படியே போகுது. ஃபங்க்ஷன் வைக்கிறது பெருசில், செலவு பண்ண முடியலையே. ஒத்த பையன் தானே வச்சிருக்கீங்க, அப்புறம் என்ன? ஆமா, இம்பிட்டு பாத்திரம் எதுக்கு? பொட்ட பிள்ளையாருக்கு சீர் கொடுக்கறதுக்கு வாங்கி வச்சிருக்கீங்க. நான் இருக்கம்ல பொட்ட பிள்ளை, எங்க மம்மி எனக்கு தரும். ஆமாட்டி, வாயை பழந்துட்டு இரு, எல்லாத்தையும் உனக்கு தாரேன். போ, அந்த வீட்டை பியாத்த எடுத்துட்டு போ.
அவ ஏதாட்டும் அப்படிதான் பாட்டி பேசிட்டு கிடப்பா.
சரி, இதெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு மூட்டையில கட்டி மேலே போட்டுட்டு போய் சம்மந்தார் வீட்டை வர போய் பார்த்துட்டு வரணும். என்னாச்சுன்னு தெரியல.
அம்மா எங்க போய் பாப்பியா? வீடு பூட்டி கிடக்கு, போன ஆப்பாய் கிடக்க.
ஏட்டி, வீட்டில் எல்லாரும் நம்மள மட்டும் அப்பாய் கிடக்கு.
இந்த தாத்தா நம்பர் தெரியல, நெட்டவள்ளி அவ புருஷன், அப்புறம் செல்லம்மக்கா நம்பர், 3 பேர் நம்பர் ஆப்பாய் தான் கிடக்கு.
மகாராஜனை விட்டு விசாரிக்க சொல்லுதேன். அப்புறம் இவன் மது காலேஜ் விட்டு வந்ததும் அவன் அம்மைக்கு போன் போடுவாளே, பதறுவாளே. ஆமா, அந்த பிள்ளை அம்மா அம்மான்ட்டுலாம் கிடக்கும். சரி அப்பா, அப்புறம் போய் என்னன்னு போய் பார்ப்போம்.
ஆமா, நாங்களும் போய் பார்க்கணும். அவளா காலையில இருந்து ஆளை காணோம்.
ஏதோ என் மனசுக்கு தப்பாவே படுது. உனக்கு எல்லாம் பட்டுரும் தாயி. ஆமா மம்மி, கூட போயிருக்கிற ஆள் அந்த மாதிரி ஆள் பார்த்தீங்களா? அந்த அலெக்ஸு, அதான் எனக்கு அப்படி படுது. ஆ அப்படியா? ஆமா ஆமா.